Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.03.2025 வெள்ளிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். நேற்றைய தினம் லக்கணத்தை குரு பார்த்தோம். இன்று இரண்டாம் இடத்தை பார்த்தாள். இரண்டாம் இடம் கல்வி ஸ்தானம், வாக்குஸ்தானம், பணம். பணத்திற்கும் இந்த இரண்டாம் இடம்தான். இந்த இரண்டாம் இடத்தை குரு பார்த்தாள். இந்த இரண்டாம் இடத்தை குரு மட்டும் பார்த்தால் பூரண பலன். இந்த இரண்டாம் வீட்டை குரு பார்த்து தீய கிரகங்களும் பார்த்தால் நன்மையும் தீமையும் அடக்கம். இதில் ஒரு தெளிவு வேண்டும் உங்களுக்கு. உதாரணமாக இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறான், நல்லது. சனி பார்க்கிறான், கொஞ்சம் கெட்டது. இதில் எது நடக்கும்? இரண்டுமே நடக்கும். இந்த விஷயத்தில் இந்த கருத்து மிக மிக முக்கியம். எல்லோருக்கும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தை குரு பார்த்தால் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவார். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். வள்ளுவர் சொன்னாரே, அந்த உண்மை அறிவு இவரிடம் ஏராளம் ஏராளம். யூகித்தல், சரியாக தீர்மானித்தல், ஓரிடத்தில் அமர்ந்து ரகசியங்களை அறிதல், அதில் ஒன்று ஞானம். இவையெல்லாம் சித்தியாவதற்கு இது பெரும் பயன்பாடு அப்படி இருக்கிறது. ஆக இரண்டாம் வீட்டை குரு பார்த்தார் அறிவுக்கு ஞானத்துக்கு பஞ்சமே கிடையாது. தீய கிரகங்களும் பார்த்தால் தடைகள் சோதனைகள் வரும். தொடர்ந்து முயன்றால் கடைசியில் வெற்றியும் உண்டு. இப்பொழுது தீய கிரகங்கள் பார்ப்பதாக வைத்துக்கொள்ள வேண்டாம், குரு மட்டுமே பார்க்கிறான் என்று பார்ப்போம், மிகவும் நல்லது. சரி, நல்லது என்று சொன்னால் எந்தெந்த வகையில் நல்லது, ஏதேனும் ஒன்றிரண்டு சொல்ல முடியுமா என்று கேட்டால் முடியும். முதலில் ஞாபக சக்தி அதிகம் உண்டு.
ஒரு முறை சொன்னால் போதும், உள்ளத்தில் பதிந்துவிடும். இந்த ஞாபக சக்தி மிக மிக அதிகமாக உண்டு. அடுத்து ஒரு குணம் இயல்பாகவே இவருக்கு இருக்கிறது. என்ன? ஒன்றை பார்க்கும்போது அந்த ஒன்றை மட்டுமே பார்ப்பது. உயர்ந்த ஜென் தத்துவம் உண்டு. நான் எந்த வேலையை செய்கிறேனோ அந்த வேலையை மட்டுமே செய்வேன் என்று ஞானம் பெற்ற ஒரு ஜென் சொல்வதாக ஒரு கதை உண்டு. இவர்களுக்கு அந்த குணம் உண்டு. ஒன்றில் கவனம் செலுத்தினால் கூர்ந்து கவனம் செலுத்துவார்கள். ஆராய்ந்து பார்க்கும் தன்மை உண்டு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை அறிவதற்கு இவர்கள் தகுதியானவர்கள். ஆக இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறந்த விசேஷம். கையிலே பொருள் சற்று குறைவாக இருந்தாலும் ஞானத்தால் உலகை வெல்வார்கள். இந்த அறிவுத்திறனெல்லாம் உண்டு. படித்தாலும் பட்டம் பெற்றாலும் பெறாவிட்டாலும் சரி. கூடுதல் சேர்க்கையாக ஒன்று, அந்த இரண்டுக்கு உடையவனை பார்த்தால் பட்டங்கள் பல பெறுவான். அவனுடைய அறிவு திறமையை நேரில் பார்க்காதவர் கூட அவர் சிறந்த அறிவாளி என்று அறிந்து கொள்ளும் வகையில் பல பட்டங்களை பெற்றிருப்பான். அன்பர்களே, ஆக இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது விசேஷமான. குரு எந்த இடத்தை பார்த்தாலும் விசேஷம்தான். அந்த விசேஷ தன்மைகளில் எது எது அடங்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அதில் ஒன்று ஞாபக சக்தி. அந்த ஒரே பொருளை கூர்மையாக பார்ப்பது. இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இப்படி நடப்பதால் அவனும் அறிவில் சிறந்தவனாக இருப்பான். அன்பர்களே, உங்களில் யாருக்காவது இரண்டாம் வீட்டை குரு பார்த்தால் சந்தேகமே இல்லை, நீங்கள் அறிவாளி. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, சொந்த புத்திக்கும் இரவல் புத்திக்கும் ஒரு சில நேரங்களில் பெரிய வித்தியாசம் வந்துவிடும். இன்றைய தினம் இரவல் புத்தியை வாங்கி நீங்கள் வேலை செய்து அந்த வேலையால் சில கஷ்டங்களை அனுபவிப்பீர்கள் என்று காட்டுகிறது. இரவல் புத்தி இன்று வேண்டாம்.
ரிஷபராசி அன்பர்களே, உண்மையான தன்மையான பேச்சாலும் இனிமையான உங்கள் அணுகுமுறையாலும் சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பினை பெறும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, எல்லோரும் பார்த்து இன்று வியக்கும் வண்ணம் ஒரு அசாத்திய திறமை உங்களிடமிருந்து வெளிப்படும். அடிக்கடி வெளிப்பட்டது தான் அந்த திறமை. அந்த திறமையை நீங்கள் பெற்றது எப்படி? நீங்கள் பட்ட ஒரு கெட்ட அனுபவத்தால். ஏற்கனவே ஒரு அனுபவத்தால் நீங்கள் பெற்ற அறிவு இது. அவ்வப்போது உங்களிடமிருந்து வெளிப்பட்டு உங்களுக்கு நன்மையை செய்யும், இன்றும் செய்கிறது. கடகராசி அன்பர்களே, நீங்களே கணித்து நீங்களே யூகித்து இதுதான் சரி என்று நினைத்து ஒரு காரியத்தில் இறங்கி அலைச்சலும் கஷ்டமும் நஷ்டமும் உண்டு. தவறான கணிப்பு இன்று உங்கள் கணிப்பாக மாறும் என்று சொல்லுகிறது. கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, பொருள் நிறைந்த பேச்சு. இந்த பொருள் நிறைந்த பேச்சின் காரணமாக நீங்கள் பெற இருப்பது நீங்கள் விரும்பிய ஒரு பொருள். நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி சாதாரண முயற்சியே அல்ல, அசாத்திய அரக்க முயற்சி. இதன் பலன் எளிதில் எல்லோருக்கும் கிடைக்காத மாபெரும் வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல முன்னெச்சரிக்கையோடு செயல் புரிந்து ஒவ்வொரு கட்டத்திலும் தவறு உண்டா சரி உண்டா என்று நன்றாக கண்காணித்து ஒரு வேலையை செய்து அந்த வேலையால் பல காலத்திற்கு நன்மை விளையத்தக்க வகையில் ஒரு நன்மையை செய்வீர்கள். இந்த நாள் மகத்தான ஒரு சாதனையை நீங்கள் செய்யும் நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். தனுசு ராசி அன்பர்களே, ஒழுங்கான சரியான வெற்றிகரமான ஒரு திட்டத்தை தயாரித்து விட்டீர்கள். நாளைய தினம் நீங்கள் விரும்பும் ஒரு மங்கள காரியம் நல்லபடியாக நடப்பதற்கு, நடந்து முடிவதற்கு என்னென்ன தேவையோ அவைகளையெல்லாம் முழுமையாக இன்று செய்து முடிப்பீர்கள் வெற்றிகரமாக. மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்ல லாபம் உண்டு. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம், அதற்கு பிறகு நீங்கள் ஏதோ ஒரு வேலையை செய்யாது இருந்தாலும் நன்மைகள் பல உங்களை தேடி வரும். பள்ளத்தை நோக்கி நீர் வருவது போல. கும்பராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து, புத்திசாலித்தனமாக யோசித்து, ஏற்கப்பட வேண்டிய நல்ல கருத்துக்களை, மாற்று கருத்துக்களை ஏற்று அதன் வழி நடந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, இன்று காலையில் விழித்தது முதல் சத்தியம், நேர்மை இந்த இரண்டு விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நடக்கின்றீர்கள். இதனால் அடையப்போவது பெரும் ஆத்ம திருப்தி. பல கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஆத்ம திருப்தியை இன்று நீங்கள் பெறுவீர்கள் உங்கள் உன்னத குணத்தால். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.